தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய சாதனை திட்டங்கள் எந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் அடித்தட்டு மக்கள் வரைக்கும் சென்றடைஞ்சிருக்கு. மனு முதலமைச்சர்கள் மீது எவ்வளோ மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க.
அது வந்து எதிர்பார்த்ததான், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அது சட்டமன்ற தீர்மானத்தை நிறைவேற்றி நிறைவேற்றி அதை அமைச்சிருக்கிறோம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுனால தமிழக அரசு ஏதோ தவிப்பது போல ஒரு சூழ்நிலையை கூட இவங்க சொல்லலை. மத்திய அரசை எதிர்த்து போராடுவதற்கு ஏராளமான ஆயுதங்களை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். மத்திய அரசு தான் சட்டப்படி நடக்க வேண்டிய நடக்கிற மத்திய அரசு சட்டத்துக்கு மீறி நடக்கிற ஒரு மாநில அரசை எப்படி எதிர்கொள்வது என்பது அவர்கள்தான் சிந்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவங்களுக்கு சட்டம், நீதி, ஒரு பாங்கு எதுவுமே தெரியாத ஒரு கூட்டத்தோட அது போன்ற எல்லாவற்றையும் நிர்வகிக்க வேண்டிய பொறுப்புள்ள மத்திய அரசு, அதனுடைய அமைச்சர்கள், பிரதமர்கள், பிரதமர் அவங்க தான் இந்த பிரச்சனையை எப்படி இதை சமாளிக்கிறதுன்னு நினைப்பாங்க. ஆன்மீகத்தை எதிர்க்க முடியாத ஆன்மீகத்தை கட்டிக்கிறாங்க இப்போ போய். இந்த சுவாமி தயானந்த சரஸ்வதி சொல்லுவார், இந்த ஆஸ்திகன் நாஸ்திகனா நாஸ்திகன் ஆஸ்திகனா வரும்போது ரொம்ப ஆபத்தானது. ராவணன் நாஸ்திகன் ஆஸ்திகனா வந்து தான் சீதையை அபகரித்தான். அதனால ஹிந்து மதத்தில் யார் நாஸ்திகனோ அவனோட நேரடியாக போரிட முடியும். யார் நாஸ்திகன் ஆஸ்திகன் வேஷத்தில் வருகிறானோ அவங்ககிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதனால இப்போ திமுக என்ன செய்கிறார்கள், ஆன்மீகத்தையும் ஆஸ்திகத்தையும் கடவுளையும் திமுகவால் எதிர்க்க முடியாத நிலை ஏன் வந்திருக்கிறது என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நான் மாணவனாக இருந்தேன். விபூதி இட்டுக்கொண்டு பள்ளிக்கூடம் போக முடியாது, மானத்தை வாங்குவார்கள், அவ்வளவு கேவலமாக பேசுவார்கள். தமிழகமும் நாத்திகமும் தமிழக அரசியலும் ஒன்றி இருந்தது. அன்றைக்கு காங்கிரஸ் கூட இதை எதிர்த்து பேச முடியாத ஒரு நிலை. தமிழகம் மாறிவிட்டது. தமிழக சமுதாயம் இருக்கிறது, அது ஆன்மீகத்தோடு ஒன்றிவிட்டது. இன்றைக்கு அரசியல் பிரிந்து விட்டது. இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு கூட்டம் வர வேண்டும் என்றால் அதுக்கு என்னென்ன கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். கோவிலுக்கு மாத்திரம்தான் லட்சக்கணக்கில் வராங்க மக்கள். அதனால் அங்கே போய் நிற்க வேண்டும். இவங்க ஃபோட்டோ அங்கே இருக்கணும், இவங்க அவங்க ட்ரஸ்டியாக இருக்கணும். கூட்டம் வருகிற இடத்துக்கு தானே இவங்க போவாங்க, இவங்க வர இடத்துக்கு கூட்டம் வரலையே. அதனால இப்போ புது நாத்திகர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் இருக்கார, பட்டப்பட்டியா விபூதி இதை போட்டுண்டு ஒரு காலத்தில் கருணாநிதி எதிர போயிருந்தா இவர் என்ன சொல்லியிருப்பார்னு பார்த்தேன் நான். யாரோ ஒருத்தர் வந்து ஒரு குங்குமம் இட்டு வந்ததுக்காக நெத்தியில் காயம் பட்டு விட்டதா, ரத்தம் இருக்கிறதே என்று கேட்டார் அவர். அதிலிருந்து நிலைமை மாற காரணம் தமிழகம் மாறிவிட்டது.
அதனால ஆன்மீகம் அதுதான் திமுகவுக்கு முதல் எதிரி, அடுத்தது பிஜேபி, அடுத்தது தான் மத்திய அரசு. சரித்திரம் நமக்கு தெரிய வேண்டும். ரெண்டாயிரத்தி ஆறில் ஐக்கிய முன்னணி கூட்டணி, அதாவது திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து அமைத்த கூட்டணி மத்திய அரசு ஆட்சி செய்யும் பொழுது தமிழ்லையும் அரசியல் சாசனம் இருக்க வேண்டும், ஹிந்தியில் இருக்கு தமிழ்லையும் இருக்க வேண்டும் என்று கேட்டு அந்த அரசியல் சாசனத்தை தமிழில் மொழிபெயர்க்கும் பொறுப்பை தனக்கு வேண்டும் என்று கேட்டு திமுக அரசு வாங்கி அந்த பொறுப்பை அது நிறைவேற்றும் பொழுது அதில் மத்திய அரசை யூனியன் அப்படின்றத ஒன்றியம் என்று போட்டார்கள். அதிலேயே உள்நோக்கம். அதை யாரும் பார்க்க முடியாது. தமிழ்நாட்டிலேருந்து வெளியில் தமிழ் சரியா இல்லையான்னு சொல்றதுக்கு ஆளே கிடையாது. அரசியல் சாசனத்தையே படிக்காதவர்கள் எப்படி தமிழ் அரசியல் சாசனத்தை தமிழ்நாட்டில் படிக்க போகிறார்கள்? அதனால ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை ரெண்டாயிரத்தி ஆறில் போட்டார்கள். ஆனால் கருணாநிதி அதை பற்றி பேசலை, ஏன்னா அவருக்கே தெரியாது அதில் போட்டிருக்கணும். அதை யாரோ எடுத்து கொடுத்து இது ஒரு பெரிய ஒரு கண்டுபிடிப்பு போல இவரை பேச வைத்திருக்கிறார்கள். ஆனால் இப்போ பேசுவதை கொஞ்சம் குறைச்சிருக்கார், ஏன்னு தெரியல. இந்த ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துவது தேச விரோதங்கிறத விட மத்திய அரசை கொஞ்சம் மட்டம் தட்டி அதை பஞ்சாயத்து மாதிரி ஆக்குகிற ஒரு மனநிலை இருக்குது தெரியுமா? இது ரொம்ப கீழ்த்தரமான மனநிலை. அது அது ரொம்ப நாளாகவே எழுபது வருஷமாக அது இருக்கிறதுனால இன்றைக்கு மாறப்போவதில்லை. அதனால் மத்திய அரசினுடைய தன்மையும் அதனுடைய அதிகாரமும் அதனுடைய குணமும் மாறப்போவதில்லை. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். எவ்வளோ நாளைக்கு பேசுகிறாங்களோ பேச, இப்போ திராவிட மாடல் ஆட்சியை பற்றி எவ்வளோ நாளைக்கு பேச போகிறாங்கன்னு பார்க்கலாம். இது இந்த நீட் தீர்மானம் இருக்கிறத இதை விட ஒரு மோசடி அரசியலே இருக்க முடியாது. நீட் என்பது நாடாளுமன்றத்தின் கையிலிருந்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் ரொம்ப நாளாகிவிட்டது. ரெண்டாயிரத்தி பதினேழுல தமிழக அரசு கெஞ்சி கூத்தாடி ஒரு ஆண்டு மாத்திரம் இந்த நீட்டிலிருந்து விதிவிலக்கு கொடுங்கன்னு கேட்ட பொழுது அதற்கு சட்டம் பாஸ் பண்ணி இதே மாதிரி தான் மசோதா மத்திய அரசுக்கு போய் மத்திய அரசு அதை பரிந்துரைத்து அது சட்டமாகி உச்சநீதிமன்றத்துக்கு போகும்பொழுது உச்சநீதிமன்றத்தில் கைகூப்பி வேண்டினார்கள், இனிமேல் வரமாட்டார்கள், இத்துடன் சரி. ஏனென்றால் நாடு முழுவதும் ஒரு முறை இருக்கிறது, அந்த முறையில் தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் விதிவிலக்கு அளிக்க முடியாது. விதிவிலக்கு அளித்தால் தமிழ்நாட்டிலிருந்து மருத்துவர்கள் வெளியே வெளியில் போக முடியுமா? வெளிநாட்டுக்கு போக முடியுமா? நாட்டுக்குள்ளேயே போக முடியுமா? இந்த மாதிரி ஒரு நிலைமையில இதை மாத்திரம் ஒரு பெரிய தீவாக ஆக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் சொல்லி, இது கடைசி முறையாக நாங்கள் கூறுகிறோம், இனிமே எங்கள் கிட்ட வரக்கூடாது. ஏனென்றால் இது ஒரு மாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, மத்திய அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, கூட்டு இந்திய கூட்டு முறையினுடைய ஒரு தீர்மானம் இது, இதை மாற்றக்கூடாது என்று கூறி அப்பவே முடித்து விட்டார்கள். இதை சொல்லாத ஏதோ மத்திய அரசு, கவர்னர், அங்கே ஜனாதிபதி இவங்களோட ஒரு போட்டி மாதிரியும் இவங்களுக்கு எதிராக துவேஷத்தை கிளப்புகிற இந்த நீட் அரசியலை போல ஒரு மோசடி அரசியல் கிடையாது. இந்த மோசடி அரசியல் நடப்பதற்கு முக்கியமான காரணம் நம்முடைய பத்திரிகைகள்.
தன்னுடைய சின்ன எசமான உதயநிதி ஸ்டாலின், நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர் என்று சொன்ன உடனே இந்த ஹிந்து விரோதி அல்லேலுயா பாபுவுக்கு சாமியே சரணமையப்பாங்கிற கோஷம் வல்ல. அல்லேலுயா என்ன கோஷம்? நாலு மாவடி மோகன் சி லாசரஸ். எந்த மோகன் சி லாசரஸ் கும்பகோணத்தில் இருக்கின்ற இந்து கோவில்கள் எல்லாம் சாத்தானின் கூடங்கள் என்று சொன்னானோ அந்த மதவெறியன். எந்த மோகன் சி லாசரஸ் காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற இந்து கோவில்கள் எல்லாம் சாத்தானின் கூடங்கள்னு சொன்னானோ அந்த மோகன் சி லாசரஸாகவே மாறி அல்லேலுயா கோஷம் போட்ட சேகர் பாபு போன்ற ஹிந்து விரோத தீய சக்திகளுக்கு சொல்றேன், இருபத்தி ஆறு மே மாசத்துக்கு அப்புறம் நீ வெளியில இருக்க முடியாது. ஆகவே உன்னை சிறையிலே தள்ளும் வரை இந்த ஏழரை சனி ஓயாது. அந்த அளவிற்கு ஒரு ஹிந்து விரோத தீய சக்தி ஹிந்து ஆலயங்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நபர் சொல்றாரு, இங்க நம்முடைய முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வர்றவர்கள் ஹிந்துக்கள் இல்லையா? பின்ன மதுரையிலே முத்தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு மாநாடுன்னு சொல்லிட்டு அங்க சனாதன ஹிந்து தர்மத்தை டெங்குவை போல, மலேரியா போல, கொரோனா போல, கொசுக்களை அழிப்பது போல அழிப்பேன்னு சொன்ன ஹிந்து விரோத தீய சக்தி இந்த தமிழகத்தினுடைய பெரும்பான்மை மக்களின் எதிரி உதயநிதி ஸ்டாலினை கூட்டின் போய் நீ கூட்டம் நடத்தினியே, அது என்ன முருகப்பெருமான் மாநாடா? ஹிந்துக்கள் வாழாவிருந்தால் இந்த சேகர் பாபு போன்ற ஹிந்து விரோத தீய சக்திகள் என்ன வேண்டுமானாலும் பேசுவார்களா? தமிழகத்தின் ஒன்று திரண்ட ஹிந்து சக்தியை எடுத்து காட்டுகின்ற ஒரு மாநாடாக அதை ஆக்க வேண்டியது ஒவ்வொரு ஹிந்துவினுடைய தலையாய கடமை. இன்னைக்கு நீங்க பார்த்தா நம்முடைய பாரத பெருந்தலைவர் திரு அத்வானி அவர்கள் மீது குற்றச்சாட்டு, ஹவாலா குற்றச்சாட்டு வந்த பொழுது அவர் என்ன சொன்னாரு? நான் குற்றமற்றவன் என்று நிரூபிக்கப்படும் வரை நான் பாராளுமன்ற உறுப்பினராக கூட இருக்க மாட்டேன் என்று சொல்லி ராஜினாமா செய்தார். அது மானமுள்ள மனித பண்பு. ஆனால் இந்த மானங்கெட்ட ஸ்டாலின் அரசாங்கம், நீங்க டாஸ்மாக் ஒரு கோடிக்கு மேல் ஊழல், அது ஒரு கோடிங்கிறது it is just a peanut. நீங்கள் அடித்திருப்பது லட்சம் கோடிகள். அந்த வழக்கு வந்தா முதலமைச்சர் மானமுள்ளவர், ரோசம் உள்ளவர், மரியாதை உள்ளவராக இருந்தால் என்ன சொல்லி இருக்கணும்? இந்த வழக்கை விரைந்து நடத்துங்கள், நாங்கள் தேர்தலுக்கு முன்பாக குற்றமற்றவர் என்று நிரூபிக்கிறோம்னு சொல்லி இருக்கணும். ஆனா உண்மையிலே ஊழல் புரிந்த ஊழல் வெறிச்சாலியின் ஆட்சி இது என்கின்ற காரணத்தினாலே இவர்கள் உச்ச நீதிமன்றத்திற்கு போய் தடை கேட்கிறார்கள். இன்னும் முப்பது நாள் தான் இருக்கு மிஸ்டர் ஸ்டாலின், அதுக்கப்புறம் உங்களுடைய அரசாங்கத்தின் நாட்கள் எண்ணப்படும். மக்கள் உங்களை இருபத்தி ஆறு மே மாதம் தேர்தலிலே விரட்டி அடிப்பார்கள். எந்த மோகன் சி லாசரஸ் கும்பகோணத்தில் இருக்கின்ற இந்து கோவில்கள் எல்லாம் சாத்தானின் கூடங்கள் என்று சொன்னானோ அந்த மதவெறியன், எந்த மோகன் சி லாசரஸ் காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற இந்து கோவில்கள் எல்லாம் சாத்தானின் கூடங்கள்னு சொன்னானோ அந்த மோகன் சி லாசரஸாகவே மாறி அல்லேலுயா கோஷம் போட்ட சேகர் பாபு போன்ற ஹிந்து விரோத தீய சக்திகளுக்கு சொல்றேன், இருபத்தி ஆறு மே மாசத்துக்கு அப்புறம் நீ வெளியில இருக்க முடியாது. ஆகவே உன்னை சிறையிலே தள்ளும் வரை இந்த ஏழரை சனி ஓயாது. அந்த அளவிற்கு ஒரு ஹிந்து விரோத தீய சக்தி ஹிந்து ஆலயங்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நபர் சொல்றாரு, இங்க நம்முடைய முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வர்றவர்கள் ஹிந்துக்கள் இல்லையா?
இன்றைக்கு கஞ்சா விற்பவர் திமுக காரன் இளைஞரணி பொறுப்பாளர்கள் எத்தனை பேர் இங்கே தமிழ்நாட்டிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னொருத்தர் இருக்கார், ஆண்டி முத்துராஜா, சமூக நீதி போராளி ஆண்டி முத்துராஜா. அவங்க அப்பாவை புதைச்சிட்டு அது மேல சிவலிங்கம் வச்சு வழிபடுவார். அவன் பொண்டாட்டியை புதைச்சிட்டு சிலுவையை வச்சு வழிபடுவார். ஆனால் சாமியே இல்லைன்னு பேசக்கூடிய ஆண்டி முத்துராஜா, அதெல்லாம் ஒரு கரெக்டாக ஒரு ஒன்னே முக்கால் அடி இருந்துக்கிட்டு அவனுக்கு வாய் இருக்குன்னு என்னென்னலாம் பேசுகிறான் அவன். வாய் இருக்குன்னு அவன் என்னென்னலாம் பேசுறான். எம்பெருமான் ஸ்ரீராமனை பழித்து பேசுகின்றான், இந்த பாரத தாயை பழித்து பேசுகின்றான். இந்து சனாதன தர்மத்தை உணராதவன் இந்து சனாதன தர்மத்தில் எதை சொல்லியிருக்கிறது? எல்லா ஆலயங்களிலுமே வாகனங்கள் மிருகங்களாக வைக்கப்பட்டிருக்கிறதே, என்ன காரணம்? மயில் வாகனம், சிம்ம வாகனம், யானை வாகனம் என்று எதற்காக அப்படி வைக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் ஜீவகாரணியம். இந்து சனாதன தர்மம் என்பது மனிதனை போல் விலங்கை நேசி என்று சொல்வதுதானே. மனிதனை போல் விலங்கை நேசி என்பதற்காகத்தானே அதை சொன்னார்கள். அவன் சொல்றான், இன்னைக்கு இந்தியான்னு ஒரு நாடு இல்லை. இவன் எங்கிருந்து தான் வந்தானே தெரியல. இந்தியா என்ற ஒரு நாடு இல்லை, இந்தியா இந்து என்ற ஒரு மதம் இல்லை என்றெல்லாம் பேசுறானே. இவன் என்ன கான்ஸ்டிடியூஷன்ல அமைச்சரா இருக்கிறான்? பட்டியல் இனத்துல ஹிந்து இல்லைன்னா ஜாதி இல்லை, மதம் மாறிட்டா ஜாதி இல்லை. நீ இந்து கான்ஸ்டிடியூஷன்ல நின்றுகிட்டு இந்து மதம் இல்லைன்னு சொல்றான். இதை ஏன் உச்ச நீதிமன்றம் சோமாட்டாக வந்து அவன் பதவியை பறிக்க கூடாது? அதை செய்யாது. சமூக நீதி பேசக்கூடிய ஆண்டிமுத்துராஜா தம்பி அவர்களே, நீங்க ஸ்டாலின் பக்கத்துல ஒரு திரையரங்கில உட்கார போனீங்க, என்ன ஆச்சு? சேர தூக்கிட்டாங்க. நீ சமூக நீதி பேசு, முதல்ல ஸ்டாலின் பக்கத்துல போய் உட்கார்ந்துட்டு பேசு. எத்தனை ஆண்டு காலமானாலும் திமுகவிலே தலைவராக முடியுமா?
இல்லை திமுகவின் அந்த குடும்பத்தை தவிர உங்களால் அடுத்த கட்ட நகர்வுக்கு போக முடியுமா? உயர் பதவிக்கு போக முடியுமா? முடியாது. ஏனென்று சொன்னால் அது ஒரு குடும்ப கட்சி. எப்படிப்பட்ட குடும்ப கட்சி? நாடு பிடிக்க வந்த நாடோடி கூட்டம் அது. திருட்டு ரயில் ஏறி வந்து இந்த தமிழ்நாட்டை திருடி வைத்துக் கொண்டு மக்களை தினம் தினம் சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கட்சியில இருந்து கொண்டு சனாதன தர்மத்தை எதிராக பேசுவதும், இந்து மதத்தை இந்திய தேசத்தையும் இழிவாக பேசுவதும், எண்ணற்ற தேசபக்தர்களால் இந்த தேசத்திற்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த இந்த தாய் திருநாட்டை பழித்து பேசுவதும் எப்படி உங்களுக்கெல்லாம் துணிவு வருகிறது என்று சொன்னால் உங்களால் தான். தேர்தல் வந்துவிட்டால் பல்லிழித்து ஐநூறு ரூபாய் பெற்றுக் கொள்கிறோமே, அந்த தைரியத்தில் தான் இது போன்ற கலுசடைகள் எல்லாம் பேசி வருகிறது. இந்த கலுசடைகள் பேசுவதற்கு காரணம் அவன் கொடுக்கும் ஐநூறு ரூபாய். ஐநூறு ரூபாய் கொடுத்து இந்த நாட்டை வாங்கி வச்சிருக்கான், தலைக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்து. அதனாலதான் அவன் ஏளனத்திற்கு எதையும் பேசக்கூடிய நிலைக்கு வருகிறான் என்று சொன்னால் காரணம் நாம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.